things but i can give you a simple example my friend suresh sambandham is here we made an app or he made an app for the dmk manifesto committee ai app to get all the inputs from the people he was telling me that pre ai that would have taken 10 or 15 people two or three months to make now he was able to make that app with one person in one week because ai writes the code itself ஸோ திஸ் இஸ் தி அட்வான்டேஜ் அ வே ஐ பிகாஸ் திங்க் அபவுட் த இம்ப்ளிகேஷன்ஸ் இஃப் யூ ஆர் அ ப்ரோக்ராமு யுவர் ஒர்க் இஸ் கோயின் டு சேஞ்ச் ஆனால் உங்களை மாதிரியால் உங்கள் துறையில் நீங்கள் ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணும் இல்லை டேட்டாவை எடுத்து வகுக்கணுன்னா முன்னால் உங்களால் முடியவே முடியாது ஏன்னா உங்களால் ப்ரோக்ராம் எழுத முடியாது நீங்கள் யார்கிட்டையாவது போய் ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கி கொடுங்க அதை வச்சு நான் ஆய்வு செய்கிறேன் இல்லை ஆராய்ச்சி செய்கிறேன் இல்லை தகவல் தீட்டுறேன்னு நீங்கள் சொல்ல முடியும் and the and the codeo generate panni. you can do all of your work without needing some other software specialist so in all kinds of fields it is going to bring democratization of technology that didn't exist before ai will become ubiquitous and it will make application development and the use of computing and data Available to all majors, not only engineers and uh, computer scientists. And in the meantime, to teach these models the data and how to analyze it, there are thousands and thousands and thousands of new jobs being created to take the data, tag it, parse it, frame it, and bring it into a way that the learning model can actually absorb it. So, near time, routine jobs. TCS HCL, cognizant type jobs will go down, lot of new jobs on data parsing, data analytics will go up and the programming work will happen much, much faster. In the next 20 years, the nature of work will change dramatically. There will be much more creative work and there will be much less routine work and everybody will be able to create their own programs, their own applications directly. And that will make it much more democratic. So, I think you shouldn't be afraid at all. If you are finishing your degree today, probably the job market looks different than it did two years ago. But if you're going to start studying today, hopefully we will have incorporated all this into the program, into the curriculum. We'd spend a lot of time trying to do that. And you will find the long term benefits of AI will far outweigh the cost.

Department of Sports Science, University. I have a question for Honorable Industry டிபார்ட்மெண்ட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஐ வ் அனரபிள் நான் இருந்து வரேன் சென்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க மற்ற ஊர்லேயும் இது மாதிரி வேலை வாய்ப்பு வளர்ச்சி இருக்கா எங்க ஊழும் வளர்ந்துட்டு இருக்காஹிக் வெரி குரூஷியல் முதல்ல தமிழ்நாடு வந்து ஒரு ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்டேட் நீங்கள் இந்தியாவில் நாங்கள் எங்கே போனாலும் ஒன்று சொல்லுவோம் தமிழ்நாட்டோட கம்பேரிசன் வந்து நம்ம இந்தியாவில் இருக்க மற்ற ஸ்டேட்டோட பண்ணவே கூடாது ஏன்னா நம்மளோட போட்டி எல்லாம் உலக நாடுகளோட தான் எஸ்பெஷலி ஸ்கேன் நேவியன் கண்ட்ரிஸோட டெல் யூ வாய் அண்ட் எஸ்பெஷலி இன் தமிழ்நாட் தமிழ்நாடு அதுவும் குறிப்பாக திராவிட மாடல் இந்த ஆட்சியோட அடித்தள அடித்தளமே the foundation on which this entire excess happens is on inclusive distributed growth so எல்லார்க்கும் எல்லாம் பரவளக்கப்பட்ட அனைவரையும் உள்ளடக்கிய பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி so முதலமைச்சர் அவர்கள் 2021ல ஆட்சி பொறுப்பெ ஏற்ற முதல்லே அவர் முதல்ல எல்லாரும் அப்போ அண்ணன்தா இண்டஸ்ட்ரீஸ் मिनिस्टरா இருந்தார் ஸோ நம்ம தங்கம் தன்னர் சொன்னேன் இப்போ நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தான் இப்போ இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டராக இருந்தார் அப்போலேருந்து இண்டஸ்ட்ரீஸ்க்கு என்ன டேரெக்ஷன் அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டர் க்ரோத் இதுவரை வளர்ச்சி கிடைக்காத மற்ற இடங்களுக்கும் நீங்கள் வளர்ச்சியை கொண்டு போகணும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்கன்னு இப்போ இந்தியாவில் எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போனீங்கனாலும் இப்போ லட்சு மகாராஷ்டிராவுக்கு போகிறீங்கன்னா அங்கே மும்பை புனே ப்ரா ஒரு ஒன்று ரெண்டு இடம் சொல்லலாம் இப்போது ஆந்திரா சாரி தெலங்கானா போனீங்கன்னா ஹைதராபாத் தவிர பெருசாக பெரிய ஒரு ஊர்களோட வளர்ச்சி மிகுந்த ஊர்களில் சொல்ல முடியாது கர்நாடகாவில் பெங்களூரு ஒரு சில பகுதி மைசூர் ப்ராபப்ளி மங்களூரை பெட் இவ்வளோதான் சொல்லலாம் பட் தமிழ்நாட்டை வரைக்கும் மட்டும்தான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்கள் சென்னையில் ஆரம்பிச்சிங்கன்னா சென்னை காஞ்சிபுரம் ராணிப்பேட் வேலூர் கிருஷ்ணகிரி ஹோசூர் அங்கேருந்து சேலம் ஈரோட் அகேன் கோயம்புத்தூர் திரு திருப்பூர் திருப்பூர் அப்படியே நான் தமிழ்நாடு முழுக்க போகலாம் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற டியர் ஒன் டியர் டூ டவுன்ஸ் எதுவாக இருந்தாலும் ஏன் இன்னும் சொல்லணுன்னா வில்லேஜஸ்க்குமே வளர்ச்சியை கொண்டு போய் சேர்த்துருக்கு திராவிட மாடல் ஆட்சி இதற்கு மூலமுதல் காரணம் டிஸ்ட்ரிபியூட்டட் க்ரோத் மேலே நம்ம ஃபோக்கஸ் இப்போ ஈரோடுக்கே சொல்கிறேன் பாருங்கள் நீங்கள் ஈரோடு வந்து கொசூர் அண்ட் கோவை அந்த இண்டஸ்ட்ரியல் காரிடாரில் இருக்குது கொசூர் ஒரு பெரிய இவி ஹப்பா மாறிட்டு வருது இன்னைக்கு கோவை அகேன் ஃபென்டாஸ்டிக் ஹப் டெக்ஸ்டைல் ஹப்னு சொல்லுவாங்க திருப்பூர் கோவை பட் பெரிய ஆர்என்டி ஹப்பாவும் பெரிய செமிகண்டக்டர் ஹப்பாவும் மாறிட்டு வருது கோவை ஸோ இந்த செக்டர் ஃபுல்லாகவே நீங்கள் தர்மபுரி அகேன் பெரிய சிப்காட் அங்கே வருது பெரிய ஈவி ஹப் அங்கே இருக்குது ஏற்கனவே ஓலாமரி நிறுவனங்கள்லாம் அங்கே இருக்குது ஏற்கனவே இந்த செக்டர் அந்த காரிடார் முழுக்க ஈரோடு சென்ட்ரிக்காக ஈரோடு கூட அந்த காரிடோருக்குள்ளேயே வரும் இதை தாண்டி டைடல் டைடல் வந்து டை பார்க் தெரியும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஐடி புரட்சி வந்ததுக்கு காரணம் கலைஞர் அவர்கள் காலத்தில் ரெண்டாயிரத்தில் டூ தௌசண்ட்ல நாம ஐடி பார்க் உருவாக்கினோம் டைடல் பார்க் உருவாக்கினோம் ஆனால் டைடல் பார்க் மேஜர் சிட்டிஸில் இருக்குமே தவிர சின்ன சின்ன டவுன்ஸுக்கு கொண்டு போனோம் அந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி நோக்கம் இருக்கு இல்லையா அதை நோக்கி சொல்றேன் இந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி தமிழ்நாட்டின் அனைத்து பகுதிக்கும் கிடைக்க வேண்டும் தான் சின்ன சின்ன டவுன்ஸுக்குமே நம்ம டைல் பார்க்க கொண்டு போகிறோம் இப்போ தஞ்சாவூரில் இதுவரை நெற்களஞ்சியம் பெரிய தொழில் வளர்ச்சி இல்லை பெரிய ஐடி ஜாப்ஸ் தான் இல்லைன்னு சொல்லுவாங்க ஆனால் தஞ்சாவூருக்கு இன்னைக்கு கொண்டு போய் ஒரு ஐடி பார்க் அங்கே துவங்கணும் தொடங்குகிற அன்னிக்கே துறங்குறதுக்கு துவங்கிறதுக்கு முன்னாடியே ஃபுல்லாச்சு இப்போ நாகப்பட்டினத்துக்கு ஒன்று அறிவிச்சிருக்கோம் கன்னியாகுமரியில் ஒரு டைடல் நியோ வருது தூத்துக்குடியில் திறந்து அது ஃபுல்லாக இருக்குது விழுப்புரத்தில் ஒன்று திறந்துருக்கும் வேலூரில் திறந்து ஃபுல்லாக இருக்குது திருப்பூரில் திறந்துருக்கோம் ராசிபுரத்தில் திறக்கிறோம் இப்படி ஈரோட்லேயும் ஒரு டைடல் நியோ பார்க் வருது அங்கே சுற்றி அங்கே தான் வரேன் ஸோ அதனால் ஈரோடுக்கும் ஒரு டைடல் நியோ பார்க் கொடுத்துருக்கோம் அதை தாண்டி ஒவ்வொரு பகுதிகளும் இருக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னென்ன எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது அங்கே எப்படிப்பட்ட பிள்ளைகள் என்னென்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க அவர்களுக்கு எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு கொடுத்தா அங்கே கொண்டு வரலாம் இண்டஸ்ட்ரியை அப்படின்றதெல்லாம் பார்த்து தான் இண்டஸ்ட்ரியை கொடுக்குறோம் ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் குரோத்தில் தமிழ்நாட்டில் இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் லட்சம் கோடி நம்ம முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கரை ஆண்டுகளில் மட்டுமே எடுத்தாலும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோஸ்க்கு மேலே முதலீடுகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்திருக்கு இதை நார்த் சவுத் ஈஸ்ட் வெஸ்ட்டாக பெருத்திங்கன்னா நார்த் தமிழ்நாடுக்கு ஆல்மோஸ்ட் தேர்ட்டி பர்சன்ட் சவுத் தமிழ்நாடுக்கு மிக முக்கியமாக இதுவரை தொழில் வளர்ச்சியே இல்லாத ஒரு சவுத் தமிழ்நாடுக்கு வென்ஃபாஸ் மாதிரி பெருநிறுவனங்கள் டாடா சோலார் போன்ற அந்த சோலார் கிளஸ்டருக்கு ஒரு நிறுவனங்கள் ஹியண்டே ஹியூண்டே ஷிப் பில்டிங் தூத்துக்குடிக்கு வந்திருக்கு இப்போ இந்த பில்டெல்லாம் எப்போ நடந்துச்சு முன்னாடி தூத்துக்குடிக்கு இதெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு இன்று தூத்துக்குடி உலகத்தரம் வாய்ந்த ஒரு கப்பல் கட்டும் துறைமுகம் நிலம் ஒரு இடமாக மாறப்போகிறது ஆக இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் குரோத் ஆல் ஓவர் தமிழ்நாடு கொண்டு வரத்துக்கு இப்படி தேர்ட்டி தேர்ட்டி டு த வெஸ்ட் தமிழ்நாடு அபவுட் ஃபிஃப்டீன் டு த ஈஸ்ட் தமிழ்நாடு அபவுட் அண்ட் அபாட் அந்த பேலன்ஸ் வந்து சென்ட்ரல் தமிழ்நாட்டில் இதெல்லாம் எதுக்கு இந்த ஸ்ப்ரெட் ஏன் இப்படி இருக்குன்னா வெஸ்ட் தமிழ்நாடுல மோஸ்ட்லி அந்த லேண்ட் கிடைக்காதது மட்டும்தான் இன்னும் பெருசாக பண்ணமோல இன்னும் பெரிய முக்கியமான நிறுவனங்கள்லாம் அங்கே வரதுக்கு த தயாராக இருக்கிறாங்க அதனால் லேண்ட் கம்மியாக கிடைக்கிறதுனால செமிகண்டக்டர் யூனிட்ஸ் மாதிரி செமிகண்டக்ட் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரிங் புரியுதா செமிகண்டக்டர் யூனிட்ஸ் கொடுக்கலனா கூட செமிகண்டக்டர் செய்வதற்கான எக்யூப்மெண்ட் மேனுபேக்சரிங்கு கோயம்புத்தூரில் கொண்டு போய் கொடுக்குறோம் ஸோ இப்படி பார்த்து பார்த்து செய்கிறார் மன்முக திராவிட நாயகன் அவர்கள் லாஸ்ட் பாயிண்ட் இவ்வளவு பெரிய வளர்ச்சி வருவதற்கு அடித்தளம் டேலண்ட் ரைட் தமிழ்நாடு இஸ் த டேலண்ட் கேபிட்டல் ஆஃப் த நேஷன் தமிழ்நாடு இஸ் டேலண்ட் கேபிட்டல் ஆஃப் சவுத் ஏசியானே சொல்லலாம் ஏறத்தால ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இன்ஜினியர்ஸ் ஆஃப் கம்மாடுவார் காலேஜஸ் எவ்ரி சிங்கிள் இயர் ஆனால் ஃபிஃப்டி தௌசண்ட் இன்ஜினியர் ஆக நம்மளோட காம்படிஷன் ஏன் அங்க உலக நாடுகளோட இருக்குன்னா நம்மளை தாண்டி ஸ்கில்லிங் பண்றதுக்கு நம்ம நாட்டுல ஆளு இல்ல எஸ் ஈரோடுக்கு பெரிய வளர்ச்சி வருது தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பகுதிகளுக்கும் வரவலாக்கப்பட்ட வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டு வருது thank you thank you minister thank you so much i think everybody's question was done thank you very much avanga adla special ah vanda avangalukku e road ku varuma adha avangalode ஈரோடுக்கு டைடல் நியோ வருது அதை தாண்டி அந்த பெருந்துரை சிப்காட்டில் நிறையா சிறு திட்டங்கள் அங்கே ஏற்கனவே இருந்த அந்த பொல்யூஷன் இஷ்யூஸ்லாம் சால்வ் பண்ணி அங்கே ஒரு சிஇடிபி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோஸுக்கு கொடுத்துருக்கோம் ஒரு ப்ளகன் பிளே செட்டப் ஒரு வேஸ்ட் மாதிரி ஒரு செட்டப் ஒரு ரெடி ரெடி பெல்ட் ஃபேக்ட்ரி செட்டப் ஒன்று டுவெண்ட்டி க்ரோஸுக்கு கட்டிருக்கோம் இப்படி தொடர்ந்து நிறையா ஈரோடுக்கு வருது ராசிபுரத்தில் ஒரு பக்கத்தில் இருக்கிற அங்கே ஒரு டைடல் நியோவம் வருது ஸோ அந்த பகுதிக்கு பெரிய டெவலப்மெண்ட் நிச்சயமாக வருது Thank you, Minister. Thank you so much for joining us. And thank you, students. Thank you very much.